இந்த மாதம் 17ஆம் திகதி ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது என்றும், ஒரு முக்கியமான தளபதி மக்கள் மத்தியில் தோன்றி மக்களுக்கான ஒரு செய்தியை சொல்லப் போகிறார் என்றும் ஒரு தகவல் பரவிக்கொண்டே இருக்கிறது. அதாவது மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் தினத்துக்கு ஒரு நாளைக்கு முன்பதாக ஒரு தளபதி தோன்றி மக்களுக்கான ஒரு முக்கிய செய்தியை சொல்லப் போகின்றார், ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது என்று சொல்லி அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியுடன் சேர்த்து இலங்கையிலே இருக்கக்கூடிய 2000 பௌத்த பிக்குகள் தொடர்பாக ஒரு முக்கியமான தகவல் கிடைத்திருக்கின்றது. அது என்ன தகவல் என்பதையும் இவை உள்ளிட்ட இன்னும் பல செய்திகளையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், ஒவ்வொரு செய்தியாக பார்ப்போம். இந்த மாதம் 18ஆம் திகதி, மே மாதம் 18ஆம் திகதி தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அஞ்சலி நிகழ்வொன்றை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள் தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுடைய அண்ணன் வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்கள். இந்த நிகழ்வு இந்த மாதம் 18ஆம் திகதி டென்மார்க்கிலே நடப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இது குறித்த செய்திகளை நான் ஏற்கனவே உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தேன். இந்நிலையில் இந்த நிகழ்வு நடத்தப்படக்கூடாது என்றும் இந்த நிகழ்வை நடத்துவது பிழை என்றும் தலைவர் அவர்களுடைய மறைவு இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் இன்னொரு சாரார் இதற்கெதிரான பிரச்சாரங்களை செய்து கொண்டு வருகின்றார்கள். இந்த நிகழ்வை நடத்துவது தவறு என்று சொல்லி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் இந்த நிகழ்வை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருப்பவர்கள் இந்த நிகழ்வை நடத்துவது சரிதான், இப்பொழுது அதற்கான காலம் கனிந்திருக்கிறது என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய நியாயத்தை சொல்கின்றார்கள். இப்படியாக இரண்டு தரப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை மாறி மாறி சொல்லி வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்நிலையில் மே மாதம் 18ஆம் தேதி தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடாது என்று சொல்லி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற குழுவினர் இம்மாதம் 17ஆம் தேதி உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது என்று சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு என்னவென்றால், 17ஆம் தேதி ஒரு முக்கியமான தளபதி ஒருவர் தோன்றி, அதாவது கடந்த 15 வருடங்களாக அவரை பற்றி எந்த செய்தியும் வராமல் இருந்தது, அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்று எதுவும் தெரியாமல் இருந்ததாம். அப்படியான ஒரு முக்கியமான தளபதி தோன்றி அவர் ஒரு முக்கிய செய்தியை மக்களுக்கு சொல்ல இருக்கிறார் என்றும், மிக குறிப்பாக தலைவர் அவர்களுடைய இருப்பு தொடர்பான முக்கியமான செய்தி ஒன்றை மக்களுக்கு சொல்ல இருக்கிறார் என்றும், தமிழ் மக்களுக்கு மே மாதம் 17ஆம் தேதி ஒரு அதிர்ச்சியான செய்தி காத்திருக்கிறது என்று சொல்லியும் ஒரு தகவலை இந்த தரப்பினர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். உண்மையிலேயே இவர்கள் சொல்வது உண்மையா? மே மாதம் 17ஆம் தேதி என்னதான் நடக்கப் போகிறது? தமிழ் மக்கள் மத்தியில் தோன்றி அந்த தகவலை சொல்லப் போகின்ற அந்த தளபதி யார் போன்ற கேள்விகள் எழுகின்றன. இந்த கேள்விகளுக்கான பதில்களை நாங்கள் மே மாதம் 17ஆம் தேதி வரை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்று. தமிழ் பொது வேட்பாளர் என்றது ஒரு வெறும் வெற்று கூச்சல், அதில் எதுவுமே கிடையாது, அது ஒரு வீணான முயற்சி, தமிழ் மக்கள் எல்லோருடைய ஆதரவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கே என்று சொல்லி ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ரத்தினபுரி மாவட்டத்துக்கான அமைப்பாளர் சொல்லியிருக்கின்றார். இதே கருத்தை ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த இன்னும் பலரும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் வச்சு ஒருத்தர் சொன்னார், பிறகு வஜிர அபேவர்த்தன இதே கருத்தை சொன்னார். இப்படியாக ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள் திரும்ப திரும்ப தமிழ் பொது வேட்பாளர் என்றது ஒரு வெறும் கூச்சல், தமிழ் மக்களுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கே, ரணில் விக்ரமசிங்கவுக்கே என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். தமிழ் பொது வேட்பாளர் என்றது ஒரு வெறும் கூச்சல் என்றா எதுக்கு அதை பற்றி திரும்ப திரும்ப கதைக்கிறீங்கள்?
இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சொன்ன கதையை கேட்டு எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் சொல்லியிருக்கிறோம் குற்ற புலனாய்வு பிரிவினர் சிஐடியினர். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான குற்றவாளிகள் அதற்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்று சொல்லி எனக்கு தெரியும் என்று சொல்லி கண்டியில வச்சு மைத்திரிபால சிறிசேன கூட்டத்தில் உரையாற்றினவர். அதுக்கு பிறகு அது பெரிய பிரச்சனையாகி சிஐடியினர் கூப்பிட்டு அவரை வாக்குமூலம் எடுத்தார்கள். முதலாவது தடவை வாக்குமூலம் எடுக்கும்போது அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில் இருக்கிறது இந்தியா தான், இந்தியா தான் இதுக்கு முழு காரணம். இது எனக்கு எப்படி தெரியும் என்று சொன்னால், இந்தியாவை சேர்ந்த ஒரு உயர் அதிகாரி, உயர் ராஜதந்திரி எனக்கு சொன்னவர் என்று சொல்லி மைத்திரிபால சிறிசேன சிஐடியினருக்கு சொன்னவர். அதுக்கு பிறகு அந்த கருத்து வந்து பெரிய சர்ச்சையாக வெடிச்சு பெரிய பூதாகரமாக்கப்படும், இந்தியா வந்து மறுப்பறிக்கையெல்லாம் விடும் என்று சொல்லி எதிர்பார்த்தா அப்படி எந்த சம்பவமும் நடந்த மாதிரியே தெரியல. சுருக்கமாக சொல்ல போனா மைத்திரிபால சிறிசேன சொன்ன கருத்தை வந்து யாருமே கணக்கெடுத்த மாதிரியே தெரியல. இது முதலாந்திரம் வாக்குமூலம் கொடுக்கல நடந்த சம்பவம். பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ திருப்பி ரெண்டாந்திரம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குமூலத்தில் போயிட்டு முதலாந்திரம் கொடுத்த வாக்குமூலத்துக்கு முற்றிலும் முரணான வகையில் வேற வேற தகவல் எல்லாத்தையும் மாற்றி பிரட்டி சொல்லியிருக்காராம். அதனால வந்து அவர் சொன்ன கதைகளை கேட்டு எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் சொல்லியிருக்கணும் குற்ற புலனாய்வு பிரிவினர். முதலாந்திரம் அவர் இந்தியாவை குற்றம் சாட்டினவர், இப்போ ரெண்டாந்திரம் வந்து சைனாவை குற்றம் சாட்டினாரோ என்னவோ தெரியல. என்ன இருந்தாலும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோல தெளிவாக சொல்லியிருக்கிறேன், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான குற்றவாளிகள் கைது செய்யப்படவோ அல்லது அவர்கள் யார் என்று சொல்லி வெளிப்படவோ இப்போதைக்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் 25 வருடங்கள் கழிச்சு தான் அந்த உண்மையெல்லாம் வெளியில வரும். அது வரைக்கும் இப்படியே மாறி மாறி இழுபட்டு கொண்டே இருக்கும். எனவே எங்களுக்கு தெளிவாக தெரியுது என்னன்னு சொன்னா, மைத்திரிபால சிறிசேன அவர்கள் 2 வாக்குமூலம் இல்லை, இன்னும் 20 வாக்குமூலம் கொடுத்தாலுமே உண்மை என்றது ஒருபோதுமே வெளியில வராது. இலங்கை இராணுவத்தில் பணிபுரிஞ்சு அதிலிருந்து ஓய்வு பெற்று அல்லது அங்கிருந்து தப்பியோடி ரஷ்யாவுக்கு போய் ரஷ்ய இராணுவத்தில் சேர்பவர்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுதாம். தொடக்கத்தில் சொல்லப்பட்டது சில நூறு பேர் தான் இப்படி இணைஞ்சிருக்கணும். ஆனால் இப்போ வர வர வந்து அந்த எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டே வருது. ஏன்னு சொன்னால் இது தொடர்பான விசாரணைகளை வந்து குற்றப்புலனாய்வு துறையினர் வந்து தொடர்ந்து மேற்கொண்டே வருகின்றார்கள். அவர்கள் கடந்த வாரம் சொன்ன ஒரு அறிக்கையிலே வந்து கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டவர்கள் இலங்கையிலிருந்து சென்று இப்பொழுது ரஷ்யாவிலேயோ அல்லது உக்ரைனிலோ இணைந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். 1000க்கும் மேற்பட்டவர்கள் இப்படியாக கூலிப்படையினராக சேர்ந்து ரஷ்ய உக்ரைனிய களங்களில் போராடி கொண்டிருக்கிறார்களாம். அவர்களுடைய உறவினர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டதாகவும் தங்களுக்கான பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அவர்கள் அங்கே கடத்தப்பட்டுள்ளதாகவும் முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். அதே வழியில் ரஷ்யாவுக்கு கடத்தப்பட்ட 3 இலங்கையர்கள் ஒருவாறு அங்கிருந்து எப்படியோ தப்பி திரும்ப நாட்டுக்கு வந்து இப்பொழுது பல ஊடகங்களிலே பேட்டிகள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல அதிர்ச்சிகரமான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ரஷ்ய இராணுவத்துடன் இணைந்து போரிட்டுக் கொண்டிருப்பவர்கள் அங்கிருந்து மீள்வதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் அவர்கள் முன்னணி களங்களில் போயிட்டு போரிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்கிருந்து பின்வாங்கினாலோ அல்லது தப்பியோட முயற்சி செய்தாலோ ஏனைய ரஷ்ய இராணுவ வீரர்களால் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள் போன்ற செய்திகளையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே போய் மாட்டுப்பட்டவர்களுக்கு அங்கிருந்து மீள்வதற்கான எந்த விதமான வழியும் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. இப்படியாக 1000க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே போய் மாட்டுப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்லுது. இவர்கள் இப்படியாக இலங்கையை விட்டு வெளியேறி ரஷ்யாவுக்கு போய் அங்கே கூலிப்படையாக சேர்வதற்கான முக்கியமான காரணமே இலங்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை என்று சொல்லப்படுது. அதே பொருளாதார பிரச்சனை முன்னாள் இராணுவத்தினரை மட்டுமல்லாது பௌத்த பிக்குகளையும் பாதிப்பதாக சொல்லப்படுது. அது என்ன பாதிப்பு என்பதை அடுத்த செய்தியில் பார்ப்போம். பொருளாதார பிரச்சனை காரணமாக இலங்கையிலே ஆண்டுதோறும் 2000 வரையான பௌத்த பிக்குகள் தங்களுடைய துறவி நிலையிலிருந்து வெளியேறுகிறார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குது. அதாவது அவர்களுடைய அந்த காவி உடையை விட்டு வெளியேறி அவர்கள் சாதாரண வாழ்க்கைக்கு வந்து விடுகிறார்கள், ஏதாவது தொழில் வாய்ப்பை தேடி போகிறார்கள், அவர்களுடைய குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் போன்ற செய்திகள் வந்திருக்குது. இந்த தகவலை சொன்னதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சம்பிக்க ரணவக்க அவர் சொன்ன கருத்து தான் இது. அவர் பௌத்த பிக்குகள் மத்தியில உரையாற்றினவர் கிட்டடியில ஒரு நிகழ்வில. அந்த நிகழ்வில் உரையாற்றும் போதுதான் இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். இலங்கையிலே பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக ஒரு வருடத்துக்கு 2000 வரையான பௌத்த பிக்குகள் தங்களுடைய துறவி நிலையிலிருந்து வெளியேறி சாதாரண வாழ்க்கைக்கு வருகிறார்கள் என்று சொல்லி. இதுல என்ன விஷயம் என்று சொன்னா, இந்த ஒரு சில பௌத்த பிக்குகள் இருக்கினம் இந்த அடாவடித்தனங்கள், சண்டித்தனங்கள் செய்கிறது, அட்டகாசங்கள் செய்கிறது என்று சொல்லி பிறகு ஜெயிலுக்கு போறது, பிறகு ஜெயிலில் இருந்து அவர்கள் பௌத்த பிக்கு என்பதற்காக அந்த ஒரு முன்னுரிமையை பெற்றுக்கொண்டு பிறகு வெளியில வாரது, திருப்பி ஜெயிலுக்கு போறது, வாரதுன்னு ஒன்று இருக்கினம். அவை எல்லாருமே தங்களுடைய காவி உடைகளை களைஞ்சு போட்டு சாதாரண வாழ்க்கைக்கு வந்துச்சினோம்னு சொன்னா அவையில பிடிச்சி நிரந்தரமாகவே ஜெயிலுக்கு போடலாம். செய்வார்களா? மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் சம்பூரிலே நேற்றிரவு 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு அநியாயமான முறையில், அநாகரிகமான முறையில் அந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றது. அவர்கள் அழ அழ இழுத்து கொண்டு போன அந்த காட்சிகளை நாங்கள் வீடியோக்களிலே பார்த்தோம். இது ஒரு மிகவும் அநியாயமான ஒரு செயற்பாடாகும். கஞ்சி கொடுத்ததெல்லாம் குற்றமா இலங்கையில் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. இதுல அவையில் அப்படி என்ன பெரிய குற்றம் செய்துட்டோம் இப்படி கைது செய்யற அளவுக்கு? தங்கட உயிரிழந்த உறவுகளை நினைச்சு கொண்டு கஞ்சி காய்ச்சி பொதுமக்களுக்கு கொடுத்திருக்கணும். இது ஒரு குற்றமா? இது யாருடைய மனசையும் புண்படுத்துறதோ அல்லது யாருடைய அமைதியையும் குழப்புற நிகழ்வோ இல்லை. உயிரிழந்த தங்களுடைய உறவை நினைவு கூறுற ஒரு நிகழ்ச்சி. இப்ப நீங்க சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா கிரிபத் என்று சொல்லப்படுற அந்த வெண்பொங்கல், பால் பொங்கல் எல்லாம் பொங்கி அதை கொண்டாடினவே அது மகிழ்ச்சியா கொண்டாடி சந்தோஷமா கொண்டாடுறது. அது இன்னும் ஒரு தரப்பு மக்களோட மனசை நோகடிச்சு தாங்கள் வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடுறோம்னு சொல்லி கொண்டாடுறது. ஆனா அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சின்றது அப்படி இல்லை. அது உயிரிழந்த உறவுகளை நினைச்சு கொடுக்கப்படுற ஒரு கஞ்சி. அதுல ஒரு துயரம்தான் இருக்குது. அந்த கஞ்சியை வாங்கி வாய்க்கில வைக்கும் போதே உயிரிழந்த எங்களுடைய உறவுகளுடைய அந்த நினைவுகள் தான் எங்களுடைய மனசுல வந்து போகும். அப்படியான ஒரு நினைவை உருவாக்குறது தான் அந்த கஞ்சி. அதுக்கே இலங்கையில தடை என்று சொன்னா, அதை காய்ச்சறதுக்கே எவ்வளவு அட்டகாசம் அட்டூழியம் என்று சொன்னா அப்ப என்னதான் செய்யறது? நிலைமை இப்படி இருக்கும்போது சில பேர் சொல்லினம், இப்ப இருக்கிற ஜனாதிபதி திரும்பவும் ஜனாதிபதியாக வந்தா தமிழ் மக்களுக்கு தீர்வை அள்ளி கொடுப்பாராம் என்று சொல்லி. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
கண்டியில் இருக்கக்கூடிய கட்டுகஸ் தோட்ட என்ற இடத்துல ஒரு டியூசன் மாஸ்டர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த டியூசன் மாஸ்டர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, இப்போ அந்த ஓஎல் பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கு தானே, அந்த ஓஎல் இங்கிலீஷ் பேப்பரை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஆட்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அதாவது அவருடைய வகுப்புல படிக்கிற மாணவர்கள் ஒரு 1025 மாணவர்கள் இருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஆங்கில பரீட்சை வினாத்தாளை வந்து ஷேர் பண்ணி விட்டுருக்கார். அதாவது என்ன நடந்ததுன்னு சொன்னா, இந்த மாசம் 9ஆம் தேதி, அதாவது மே மாசம் 9ஆம் தேதி இலங்கை முழுவதும் காலை 8:30 மணிக்கு அந்த ஆங்கில பரீட்சை ஆரம்பித்திருந்தது. மாஸ்டர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, காலமை 9 மணி 11 நிமிஷத்துக்கு, அதாவது 41 நிமிஷம் கழிச்சு அந்த ஆங்கில வினாத்தாளை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வந்து எல்லாருக்கும் அனுப்பியிருக்கார். நான் நினைக்கிறேன் அந்த 41 நிமிஷமும் எல்லா கேள்விகளுக்குமான பதிலையும் எழுதி போட்டு அதை போட்டு கொடுத்து அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து அனுப்பியிருப்பார் போல இருக்குது. ஏன்னு சொன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறது வந்து 1025 பேரும் அவருடைய மாணவர்களாம். எல்லாருமே வந்து டியூஷன்ல வந்து படிக்கிற மாணவர்களாம். இந்த குற்றத்துக்காக இப்ப போலீசார் வந்து அவரை கைது செய்திருக்கின்றார்கள். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, ரெண்டு பேரை நம்பி ஒரு ரகசியம் சொன்னாலே அந்த தகவல் எப்படியோ வெளியில போயிடும். அதுக்கு பிறகு அந்த ரகசியத்தை வெளியில சொன்னது இவரா அவரான்னு சொல்லி நாங்கள் சந்தேகப்பட்டு கொண்டிருப்போம். அப்படியான ஒரு சூழல்ல வந்து 1025 பேரை ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல வச்சுக்கொண்டு அந்த பேப்பரை வந்து அதில் பகிர்ந்து கொள்றாருன்னு சொன்னா அந்த ஆசிரியருக்கு என்ன ஒரு துணிச்சல் வேணும் பாருங்க. எனக்கு என்ன கவலைன்னு சொன்னா, நாங்க ஓஎல் எக்ஸாம் எழுதின காலத்துல இப்படி ஒரு மாஸ்டர் இல்லாம போயிட்டாரே. நல்லது அன்பான உறவுகளை, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய எண்ணங்களை கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் இன்னும் பல செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.